அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜேஷ். இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்டை பற்றி ப்ராக்டிக்கலாக பார்க்க போகிறோம். அதாவது பல பேர் கார் ஓட்டும் பொழுது மலைப்பகுதிகளில் இறங்கும் பொழுது, டவுன்ஹில் இறங்கும் பொழுது அல்லது ஹைவேயில் பயணிக்கும் பொழுது, four way highway, six way ஹைவேயில் பயணிக்கும் பொழுது வெகு தூரத்துக்கு சாலை வந்து நல்ல இறக்கமாக தெரிந்தால் உடனடியாக கியரை வந்து நியூட்ரலில் போட்டு பயணிக்கிறாங்க. பர்டிகுலராக மலைப்பகுதிகளில் மலைப்பகுதிகளில் கீழே இறங்கும் பொழுது பெரும்பாலும் பல பேர் இந்த மாதிரி நியூட்ரல் போட்டு இறங்குறாங்க. அது மேனுவல் காராக இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக் காராக இருந்தாலும் சரி. எதற்காக இந்த மாதிரி நியூட்ரல் போட்டு இறங்குறாங்க அப்படின்னா, நாம் எரிபொருளை மிச்சப்படுத்தலாம், ஃபியூலை சேவ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் அவங்க நியூட்ரலில் வராங்க. எதனால் இந்த மனநிலை வருது அப்படின்னா, நீங்கள் கியரில் இறங்கும் பொழுது உங்களுக்கு ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா two thousand three thousand R P M வந்து காட்டுது இல்லையா டேக்கோமீட்டரில். அப்படி காட்டும் பொழுது என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓஹோ த்ரீ தௌசண்ட் ஆர்பிஎம் வரைக்கும் போகுது, அப்போ என்ஜின் வந்து அதிக எரிபொருளை எடுத்து தானே இயங்கி கொண்டிருக்கும். அப்படிங்கும் பொழுது நம்ம நியூட்ரல் போட்டு போவோம். நியூட்ரலில் போடும் பொழுது நமக்கு ஐடிலில் மட்டும்தானே ஓடிட்டு இருக்கோம், எயிட் ஹண்ட்ரட் ஆர்பிஎம் தானே ஓடிட்டு இருக்கோம். அப்போ வந்து நமக்கு அதுக்குள்ள ஃபியூயல் மட்டும்தானே எடுக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நிறைய பேர் நியூட்ரல் போட்டு போகிறாங்க. அது காரில் மட்டும் இல்லைங்க, ஹெவி வெஹிக்கிள்ஸ்லையும் இந்த மாதிரி தான் செய்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அப்படி நியூட்ரல் போட்டு போகிறதுனால உங்களுக்கு ஃபியூயல் சேவ் ஆகுதா? கியரில் போட்டு போகும் பொழுது உங்களுக்கு ஃபியூயலை வந்து அதிகமாக எடுக்குதா, எரிபொருளை வந்து அதிகமாக எடுக்குதா இல்லையா அப்படிங்கிறத தான் இன்றைக்கு இந்த ஹோண்டா அமேஸ் கார் மூலமாக பார்க்க போகிறீங்க. அப்படி பார்த்த பிறகு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும் இல்லையா? ஒரு விஷயம் நான் வந்து முதல்ல சொல்லிடுறேன், நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் நம்ம நியூட்ரல் போட்டு போகிறது ரெக்கமெண்டடே கிடையாது. ரெக்கமெண்டட் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நீங்கள் டவுன்ஹில் இறங்கும் பொழுது ஏதாவது ஒரு சரியான கியரில் தான் இருக்க வேண்டும். அந்த வேகத்துக்கு ஏற்றாற் போல ஒரு கியரில் தான் நீங்கள் இருக்கணும். அப்படி கியரில் இல்லாமல் நியூட்ரலில் போகும் பொழுது திடீர்னு நீங்கள் பிரேக் அடிக்கிறீங்கன்னு வைங்களேன், வண்டியோட மொத்த எடையும் போய் அந்த பிரேக்கில் போய் டெபாசிட் ஆகுறதுனால என்ஜின் பிரேக் வந்து அதுக்கு இல்லாமல் இருக்கிறதுனால நீங்கள் நியூட்ரல் போட்டோன்னே என்ன ஆயிடுது, வீல் வந்து ஃப்ரீ ஆயிடுது இல்லையா? கியர் பாக்ஸோட டிஸ்கனெக்ட் ஆயிடுது. அப்படிங்கும் பொழுது வீல் ஃப்ரீயாக இருக்கும். அப்போது அந்த வண்டி வந்து ஃபோர்ஸாக போகும்பொழுது வண்டியோட மொத்த எடையும் நிப்பாட்டுறதுக்கு பிரேக் என்ன ஆயிரும், அதிகமாக ஹீட் ஆகி பிரேக் ஃபெயிலியர் ஆகி நம்ம பல மலைப்பகுதிகளில் பார்த்தீங்கன்னா விபத்துகளை நம்ம பார்த்துருக்கோம். அப்போ எப்பவுமே நீங்கள் ஏதாவது ஒரு கியரில் தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ரெக்கமெண்டட்.
இது பல பேருக்கு தெரியும். தெரிஞ்சும் அவங்க நியூட்ரல் போட காரணமே எரிபொருளை சேமிக்கலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசன் தான். ஆனால் அது உண்மையிலேயே சேமிக்குதா இல்லையா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம நேரடியாக பார்க்க போகிறோம். இந்த கார் வந்து Honda Amaze car, thousand two hundred C C four cylinder naturally aspirated petrol engine கொண்ட இந்த கார். இந்த காரில் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த ஓடோமீட்டர் ரீடிங் பாருங்கள், இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அஞ்சு கிலோமீட்டர். ஓகே, ட்ரிப் ஏ இதில் தான் வந்து நம்ம ஆவரேஜ் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, நியூட்ரலில் போகும்பொழுது எவ்வளோ ஆவரேஜ் கிடைக்குது, அதே மாதிரி கியரில் போகும்பொழுது எவ்வளோ ஆவரேஜ் கிடைக்குது அப்படிங்கிறத ரீசெட் பண்ணி ரீசெட் பண்ணி பார்க்க போகிறது இந்த ட்ரிப் ஏல தான். இப்போ ட்ரிப் பி, ஓகே இது வேண்டாம். ஓகே, ரேஞ்ச் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே வந்து ஃபியூல் டேங்கில் இருக்கக்கூடிய ஃபியூலுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் வந்து போகும் அப்படிங்கிறது வந்து இந்த ரேஞ்ச். ஓகே, இப்போ அந்த ஆவரேஜை வந்து ரீசெட் பண்ணிவிட்டு நம்ம நியூட்ரல் போட்டுட்டு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அடுத்தது வந்து அதே பிளேஸில் சேம் அதே இறக்கத்தில் வந்து கியரில் போட்டு எப்படி கிடைக்குது அப்படின்னு பார்ப்போம். ஓகே, ட்ரிப் ஏ அப்படின்னு இருக்கு இல்லையா? ஓகே, இதை வந்து இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பாலம் ஒன்று வரும் பாருங்கள், ஒரு இரும்பு பாலம். கரெக்டாக அதுதான் நமக்கு லேண்ட்மார்க். அந்த இடத்துல வச்சு ரீசெட் பண்ணிவிட்டு டக்குன்னு நியூட்ரல் போட்டுடலாம். ரைட், இரும்பு பாலம் வரப்போகுது. ஓகே, வந்துருச்சு. ஓகே, நியூட்ரல் பண்ணிட்டேன், ரீசெட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ வந்து ஆவரேஜ் எவ்வளோ கிடைக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ வந்து நியூட்ரலில் போகுது வண்டி. பாருங்கள், நான் ஆக்சிலேட்டர் கொடுக்கல. ஓகே, எதுவுமே பண்ணல, கிளச்சை வந்து மிதிக்கலை, ஆக்சிலேட்டர் கொடுக்கல, வண்டி வந்து ஃப்ரீயாக போகுது. இப்போ வந்து வீல் வந்து ஃப்ரீயாக இருக்குது இல்லையா, என்ஜினோட டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சு, ஃப்ரீயாக போயிட்டுருக்கு நியூட்ரலில். ஏசி ஓடிட்டுருக்கு. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஏசி போட்டு தான் போயிட்டுருக்கோம். ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு இறக்கம் வருது. அது எப்படி இந்த இந்த இறக்கம் வந்து அப்படியே கொஞ்சம் தூரம் லைட்டாக மேலே ஏறி திரும்பி இறங்கும். அதை அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, இப்போ இந்த இடத்துல ஒரு ரோடு வந்து கொஞ்சம் சமதளமாக வந்துருச்சு. அந்த இடத்துல திருப்பிக்கலாம். சர்வீஸ் ரோட்டில் திரும்ப போயிட்டு நம்ம திரும்ப எகெயின் அதே அந்த இரும்பு பாலம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல திருப்பி வரலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நிப்பாட்ட போகிறோம். Sixty seven point two, okay sixty six point one அப்படின்னு வந்திருக்கு. சிக்ஸ்டி சிக்ஸ் பாயிண்ட் ஒன் ஓகேவா ஆவரேஜ். ஓகே, இண்டிகேட்டர் போட்டு அப்படியே சைடில் வண்டியை ஒதுக்கிடலாம்.
ஓகே, இப்போ அதே இறக்கத்தில் கியரில் வருவோம், எப்படி ஆவரேஜ் கிடைக்குதுன்னு பாருங்கள். ஓகே, இப்போ ஃபிஃப்த்து கியரில் போயிட்டுருக்கு. அதே அந்த பாலம் வருது, அந்த இரும்பு பாலம் வர்ற இடத்துல வச்சு அப்படியே ரீசெட் பண்ணிடலாம். ட்ரிப் ஏ, ஒரு second, ready ready, okay okay reset பண்ணிட்டேன். ஆ ஓகே, ஆக்சிலேட்டர் வந்து காலை எடுத்துட்டேன். ஓகே, காலை எடுத்துட்டேன். இப்போ ஃபிஃப்த்து கியரில் இருக்குது. அப்படியே லெஃப்ட்லேயே போவோம், ஏன்னா நம்ம ஸ்லோ ஆகும்ல, அதனால் லெஃப்ட் லைன்லேயே செலக்ட் பண்ணிவிடுவோம். இப்போ இது கியரில் இருக்கிறனால அந்த அந்த ஒரு இடத்துல சின்ன ஒரு மேடு வரும், அதில் போயிருமான்னு தெரியல. பட் போகிற வரைக்கும் எவ்வளோ கிடைக்குது அப்படிங்கிறத பார்ப்போமா? ஒரு நிமிஷம். ஏ அப்பா, பார்த்தீங்களா, நைன்டி நைன் பாயிண்ட் நைன் இந்த காரோட மேக்சிமம் வரையறைன்னு சொல்லுவோம்ல, அந்த இடத்துல போய் நிற்கிது. ஆச்சரியமாக இருக்குல்ல? அப்போ நியூட்ரல் போட்டு ஓட்டுறதை விட கியரில் போகும் பொழுது மைலேஜ் அதிகமாக கிடைக்குது பாருங்க. That means அது அவ்வளோ, அதாவது நியூட்ரலில் போகிற அளவுக்கு கூட அது ஃபியூலை எடுக்கலை அப்படின்னு அர்த்தம். உண்மையிலேயே வாகன ஓட்டிகளுக்கு ஒரு ஒரு சிறந்த செய்தி அப்படின்னு நான் சொல்வேன். எவ்வளோ ஆச்சரியமான விஷயம் பாருங்க. நம்ம நியூட்ரலில் போகும் பொழுது some sixty five, sixty eight, fifty eight அந்த மாதிரி வந்துச்சுல. இதில் பாருங்க நைன்டீன் பா நைன் பாயிண்ட் நைனில் அப்படியே இருக்கு பாருங்க. இப்போ இந்த மேடு வந்துருச்சு. இந்த மேட்டு பகுதியான சாலையில் முதல்ல நம்ம வரும்பொழுது நியூட்ரலில் அப்படியே அது மேலே ஏறி கீழே இறங்கிடும். ஆனால் கியரில் இருக்கும் பொழுது இந்த மேட்டு பகுதியில் போகணும் அப்படின்னா லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஆவரேஜ் மைலேஜ் வந்து வேறுபடும். அப்போ அந்த கணக்கீடு ஒப்பீடு வந்து சரியாக இருக்காது. அப்படிங்கிறனால அந்த இறக்கம் வரைக்கும் எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது ninety nine point nine kilometre per litre கிடைச்சது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். பட் இதுதான் உண்மையும் கூட. அதாவது நியூட்ரலில் வர்றதை விட உங்களுக்கு கியரில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மைலேஜ் கூட கிடைக்குது அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கிடணும். இப்போ மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இறக்கமான சாலைகளில் நியூட்ரலில் போட்டு பார்ப்போம். அதே சமயத்தில் கியரில் போட்டு பார்ப்போம். கியர்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிஃப்த்தில் தானே வந்தீங்க, அப்போ ஃபோர்த்தில் போட்டால் எப்படி இருக்கும்? சரி, இறக்கத்தில் தேர்டு கியர் போட்டு போனால் எப்படி கிடைக்கும்? அதையெல்லாம் பார்த்துடலாமா? ஓகே, இப்போ ஒரு இறக்கம் வருது. இப்போ இந்த இடத்துல வச்சு நம்ம ரீசெட் பண்ணுவோமா? ஓகே, பண்ணிவிட்டு அப்படியே நியூட்ரல் போடலாம். ஓகே, ரீசெட் பண்ணிடுவோம். ஓகே, நியூட்ரல் போட்டேன். எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
நியூட்ரலில் போயிட்டுருக்கு. அதாவது இப்போ வீல் வந்து ஃப்ரீயாக இருக்குது, என்ஜினோட எந்த தொடர்பும் கிடையாது. என்ஜின் வந்து ஐடிலில் ஓடிட்டு இருக்கும், ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஆர்பிஎம் ரேஞ்சில் வந்து ஓடிட்டு இருக்கும். ஓகே, எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். ஏசி போட்டிருக்கேன். ஓகே, இப்போ எண்பத்தஞ்சு புள்ளி ரெண்டு காட்டுது. சில இடங்களில் பிரேக் பண்ண வேண்டியிருக்கும், அப்படி போயிட்டு இருக்க முடியாது. தேவைப்பட்ட பிரேக் பண்ணுவேன். ஃபுல்லாக வந்து ஓகே, இது ஒரு நல்ல இறக்கம் தான், ரொம்ப நேரம் போயிட்டுருக்கு. நியூட்ரலே போகுது. எவ்வளோ கிடைக்குதுன்னு பாருங்கள். ஓகே, இப்போ இந்த இறக்கம் வந்து இதோட முடியும். ஸோ இந்த இடத்து வரைக்கும் நம்ம அளவீடு பார்த்துக்கலாம். ஓகே, இது வரைக்கும் பார்த்துக்கலாம். Okay, eighty two point five அப்படின்னு கிடச்சிருக்கு. ஓகே, நீங்கள் கேட்கலாம், முதல்ல வந்து நியூட்ரலில் வரும்பொழுது சம் சிக்ஸ்டி ஃபைவ் சம்திங் அந்த மாதிரி தானே வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் எயிட்டி டூ சம்திங் காட்டுது அப்படின்னா, இப்போ வந்து நம்ம இறங்கும் போது அந்த ஸ்பீடு கொஞ்சம் அதிகம், ப்ளஸ் நல்ல இறக்கமும் கூட. ஃபஸ்ட்டு ரீசன் வந்து ஸ்பீடு. முதல்ல வரும்பொழுது நம்ம ஒரு சிக்ஸ்டிக்கு கீழே தான் இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி வரைக்கும் அதை தாண்டி ஸ்பீடு போனதுனால, ப்ளஸ் இறக்கமும் அதிகமாக இருந்தனால இந்த மாதிரி எயிட்டி டூ பாயிண்ட் சம்திங் அப்படின்னு காட்டியிருக்கு. அதே சமயத்தில் இதே மாதிரி வேகத்தில் கியரில் போகும்பொழுது என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். எப்படி பார்த்தாலும் எவ்வளோ ஸ்பீடு போனாலும் ரெண்டுக்குமான வித்தியாசத்தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எவ்வளோ வேகம் போகுது, எவ்வளோ இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத விட ரெண்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அக்யூரேட்டாக பார்த்துடலாம். ஓகே, இப்போ ஒரு இறக்கம் ஒன்று வருது. இதில் வந்து நம்ம கியரில் போயிடுவோம். ஓகே, கியரில் போயிட்டு அப்படியே ரீசெட் பண்ணுவோம். Okay, A trip reset. Okay, accident காலை எடுத்துட்டேன் பாருங்கள், ஃப்ரீயாக தான் இருக்குது. தேவைப்பட்டால் பிரேக் பண்ணிக்குவேன், ஏன்னா அப்படியே போயிட்டு இருக்க முடியாது இல்லையா. ஓகே, பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா, நைன்டி நைன் பாயிண்ட் நைன் தான் வருது பாருங்க திரும்பவும். ஓகே, இப்போ அப்படியே ஃபோர்த்து போடுவோம். நம்ம கேட்ட மாதிரி ஃபோர்த்து போட்டு அப்படி போவோம். ஓகே, ஃபோர்த்து போடும்போது எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னு பார்ப்போம். ஓகே, இந்த இறக்கம் அப்படி கண்டினியூ ஆகுது. அப்படியே வந்து தேர்டு போட்டு விடுவோமா? ஓகே, தேர்டு கியரில் போட்டுட்டு ஆக்சிலேட்டர் நான் பண்ணலை. அதாவது ஒரு மலைப்பகுதிகளில் இறங்கும் போது நம்ம ஆக்சிலேட்டர் பண்ணாமல் இப்படியே இறங்கும் பொழுது எப்படி மைலேஜ் எடுக்குது அப்படிங்கிறதான் பார்க்குறோம். பாருங்கள், தேர்டு கியரில் தான் இறங்கிட்டு இருக்கு. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா அந்த லைன் போட்டு விட்ருப்பாங்க. எப்பா சஸ்பென்ஷனே ப்ராப்ளம் ஆயிரும் போல் இருக்கு, அந்த அளவுக்கு இருக்குது. பாருங்கள், நைன்டி நைன் பாயிண்ட் நைனில் தான் இருக்குது. ஓகே, இப்போ ஒரு இறக்கம் வருது. இந்த இறக்கத்தில் வந்து கியரில் வந்து அப்படியே போவோம். கியரில் போகும்போது எப்படி கிடைக்குன்னு பார்ப்போம். அப்படி ரீசெட் பண்ணலாம். ஏ ரீசெட், ஆக்சிலேட்டர் கால் எடுத்துட்டேன். ஓகே, பாருங்க, கால் வைக்கல. பாருங்க, நைன்டி நைன் பாயிண்ட் நைன் தான். ஓகே, ஒரு டவுட்டு, அப்படியே ஃபோர்த்து போட்டு போப்போமா? ஃபோர்த்து போட்டு கிளச்சில் கால் எடுத்துட்டேன். எவ்வளோ எடுக்குன்னு பார்ப்போம். ஓகே, இன்னொரு டவுட்டு சார், தேர்டில் போனால் ஒருவேளை சரி அப்படியே தேர்டு போடுவோம். ரோடு இறங்கிட்டே தான் இருக்குது. ஓகே, இப்போ ஆர்பிஎம் பாருங்கள், கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தாண்டி தான் இருக்குது. அப்போ நம்ம நினைக்கிற மாதிரி ஆர்பிஎம் அதிகமாக இருந்தால் உங்களுக்கு அதிகமாக பெட்ரோல் எடுக்கணும்ல. பட் என்ன என்ன நடக்குது பாருங்கள், நைன்டி நைன் பாயிண்ட் நைன். அதாவது நியூட்ரலில் போகிறத விட அதிகமாக மைலேஜ் கிடைக்குது. அதாவது எரிபொருளை வந்து அது குறையாத்தான் எடுக்குது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, எப்போவுமே நம்ம வந்து ஆக்சிடென்ட் காலை எடுத்துட்டோம் அப்படின்னா அது கட் ஆஃப் ஆயிரும். அப்போது நியூட்ரலில் போகிறத விட நம்ம கியரில் போகிறது தான் எவ்வளவு சேஃப், ப்ளஸ் நமக்கு மைலேஜ், அதாவது ஃபியூயல் எரிபொருள் வேஸ்டேஜ் ஆகலை அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிடணும். சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப மைலேஜ் வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு நினச்சிட்டே வந்து என்ன பண்ணுவாங்க, நியூட்ரல்லே இறங்கிட்டு இருப்பாங்க. ஓகே, இப்போ ஒரு இறக்கம் வருது. இந்த இடத்துல நம்ம நியூட்ரல் போட்டுட்டு எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, ஒரு சிக்ஸ்டி வந்துட்டோம். ஓகே, ரீசெட் பண்ணிடலாமா? ரீசெட். ஓகே, நியூட்ரல் போட்டாச்சு. கியர் நியூட்ரலில் தான் இருக்குது. ரைட், ஆக்சிலேட்டர்லாம் கொடுக்கல. ஆவரேஜ் எவ்வளோ கிடைக்குது பார்ப்போமா? தேவைன்னா பிரேக் பண்ணிப்பேன்.
லெஃப்ட் லைன் போயிடுவோமா? வண்டி ஸ்லோவாக ஆரம்பிக்கும்ல, அப்போ அப்படி லெஃப்ட் லைன் போயிடுவோம். எப்பவுமே லேன் மாறும்போது லெஃப்ட் சைடு மிரரை பாருங்கள். ஓகே, இண்டிகேட்டர் போட்டுக்கோங்க. ஓகே, எப்படி பார்த்தாலும் கியரில் போகிறத விட நியூட்ரல் போகிறதுல குறையாது தான் கிடைக்குது. பாருங்கள், செவன்டி நைன் பாயிண்ட் எயிட். ஓகே, இப்போ இந்த இடத்துல ஒரு இறக்கம் வருது. இந்த இடத்துல ரீசெட் பண்ணுவோம். ஓகே, ஆனால் கியரில் தான் போக போகிறோம். ஓகே, கால் எடுத்துட்டேன். கியரில் போகுது. ஆவரேஜ். பிரேக் பண்ணிட்டேன். செகண்ட் கியர் மாற்றிட்டேன். பிரேக் பண்ணிட்டேன். ஆனால் ஆக்சிடென்ட் மட்டும் கொடுக்கல. பாருங்கள், செகண்ட்லேயே தான் போகுது. ஓகே, நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது நம்ம பிரேக் அடிக்கிறோம், கியரை டவுன் பண்ணுறோம், பட் ஆக்சிலேட்டர் மட்டும் பண்ணாமல் இருக்கும்போது மைலேஜ் பார்த்தீங்கன்னா அது நைன்டி நைன் பாயிண்ட் நைனில் தான் இருக்குது. அப்போ ஒரு விஷயம் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, நீங்கள் ஹில்ஸில் இறங்கும் பொழுது கியரில் இறங்கினாலும் கூட, அது எந்த கியராக இருந்தாலும் சரி, நீங்கள் அப்படியே இறங்கும் பொழுது ஆக்சிலேட்டர் பண்ண சில இடங்களில் தேவையே படாது. நீங்கள் கியரில் இருந்தாலே அது பாட்டுக்கு இறங்கிட்டே இருக்கும். பட் என்ஜின் பிரேக்கிங் சப்போர்ட்டோடு அது இறங்கிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு ஃபியூயல் வேஸ்ட் ஆகுறது இல்லை. அதனால் நீங்கள் நியூட்ரல் போட வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த ரிசல்ட் வந்து நமக்கு தெரியப்படுத்துது. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரித்து ஆராய்வதே மெய் என்கின்ற பழமொழிக்கு ஏற்றாற்போல் இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு ஆச்சரியமாக இருந்திருக்கும். அதாவது கள யதார்த்தம் அப்படிங்கிறது எப்போவுமே வேறு மாதிரி இருக்கும். நாம் ஒன்று நினச்சிருப்போம், ஆனால் கிரவுண்ட் ரியாலிட்டி அது வேறு மாதிரி இருக்கும். இன்றைக்கு பார்த்த இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.